அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். யார் ஊழியம் செய்யலாம், யார் இயேசுவின் ஊழியத்தை செய்யலாம் என்பதை பற்றி நாம் சற்று தியானித்து ஜெபம் செய்ய போகிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. அதற்கு ஆதாரமாக மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினெட்டு வரை உள்ள வசனங்களை வாசித்து தியானம் செய்வோம். ஹல்லேலூயா. பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசிக்கிறவர்களாகி ஞானஸ்நானம் பெற்றவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். விசுவாசியாதவர்களோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: என் நாமத்தினாலே பிசாசுக்களை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்பதே. ஆமேன், ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் ஊழியத்தை யார் செய்யலாம்? இயேசுவின் அன்பை யார் உலகத்துக்கு சொல்லலாம்? தேவனுடைய அன்பை உலகத்துக்கு யார் சொல்லலாம்? இதை பற்றி நாம் தியானிக்க வேண்டும். இன்றைய நிலையில் ஊழிய பாதையில் அதிக அந்தஸ்துள்ளவர்கள் மட்டுமே ஊழியம் செய்து வருகிறார்கள். ஜனங்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் சாய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று இயேசு சொல்லவில்லை. ஆமேன், ஹல்லேலூயா.
முதலாவது விசுவாசம் உள்ளவர்கள், இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் ஞானஸ்நானம் பெறுவார்கள். அப்படி ஞானஸ்நானம் பெற்றவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு எந்த துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதுதான் ரட்சிப்பு. நாம் இயேசுவிடம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு நமது இரட்சகராயிருக்கிறார். ஆமேன். உலக இரட்சகர் இயேசு, உலக இரட்சகர். முதலாவது ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவர் பாதத்தில் அமர்ந்து நாம் ஜெபிக்கும் போது, அந்த சுவிசேஷத்தை நாம் விசுவாசிக்கும் போது நாம் தேவ பிள்ளைகளாக மாறுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து இறங்கி தங்கி இருந்து கிரியை செய்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஒன்றை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். யார் பேசுகிறார்கள் தேவனுடைய வார்த்தையை என்பது முக்கியமில்லை. என்ன பேசுகிறார்கள், அவர்கள் பேசுவதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறவர்களுக்கு, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இயேசு கிறிஸ்து அடையாளங்களை கொடுத்திருக்கிறார். அந்த அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே, இயேசு என்ற நாமத்தினாலே பிசாசுக்களை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, சர்ப்பங்களை எடுப்பார்கள், வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இதற்காக படிக்க வேண்டும், இதை படிக்க வேண்டும், அதை படிக்க வேண்டும் என்பதை இயேசு சொல்லவில்லை. விசுவாசித்தால் மட்டும் போதுமானது. ஆமேன். ஹல்லேலூயா. அநேக பெரிய ஊழியக்காரர்கள், உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்கள் சிறிய ஊழியக்காரர்களை ஏற விடாமல் தடுத்து அமுக்கி விடுவார்கள்.
இது இதை நீங்கள் நடைமுறையில் வாழ்க்கையில் பார்த்திருக்கலாம். ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். யாகம்மாள் என்னும் ஒரு தீர்க்கதரிசியை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அந்த தீர்க்கதரிசி அம்மாள் திருவொற்றியூரில் பெரிய சபையை நடத்தி வருகிறார். இப்பொழுது அவர் நித்திரை அடைந்து விட்டார். அவரது குமாரர்கள் அந்த ஆலயத்தை ஒழுங்குபடுத்தி நடத்தி வருகிறார்கள். ஆமேன். அந்த தாயார் ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர். ஆடு மேய்த்து கொண்டிருந்த அந்த பெண்ணிற்கு ஆண்டவர் தரிசனமாக்கி ஊழியத்தை கொடுத்தார். அவர் அந்த ஊழியத்தை மிக சிறப்பாக செய்து முடித்து கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். இது நாம் அனைவருக்கும் தெரிந்ததே. அவர் எந்த பட்ட படிப்பும் படிக்கவில்லை. ஆமேன், ஹல்லேலூயா. அதே போல பிரியமானவர்களே, இன்னொரு சாட்சியை நான் சொல்ல விரும்புகிறேன். சில வருடங்களுக்கு முன்பாக மேல்மருவத்தூருக்கு அடுத்து ஒரு மூன்று கிலோமீட்டர் அடுத்து அச்சிரப்பாக்கம் என்ற இடத்தில் நானும் அச்சிரப்பாக்கம் சிஎஸ்ஐ சர்ச்சை சேர்ந்த பாஸ்டர் ஒருவரும் நின்று பேசிக் கொண்டிருந்தோம். என்னோடு பேசிக் கொண்டிருந்த அவர் திடீரென்று தன் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு வேகமாக ஓடினார். நாங்கள் திரும்பி பார்த்தோம். அவர் உடனடியாக ஓடி ஒரு பெரிய நாகப்பாம்பு, ஆறடி நீளமுள்ள ஒரு நாகப்பாம்பு, இந்த வெத்தலை ஓடு என்று சொல்லுவார்கள், அந்த ஓட்டிற்குள் ஒரு வீட்டிற்குள் நுழைய நுழைந்து கொண்டிருந்தது. இவர் நேராக ஓடி அதன் வாலை சுருட்டி பிடித்து கொண்டு இழுத்து எங்களிடம் இழுத்து கொண்டு சுற்றி கொண்டே வந்தார், சுற்றி கொண்டே வந்தார். கர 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 என்று சுற்றி தரையில் அடித்தார், தரையில் ஓங்கி ஓங்கி அடித்தார். அதன் பிறகு கம்பை எடுத்து அடித்து அதன் தலையை நசுக்கி நெருப்பிட்டு சுட்டு போட்டோம். ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு பாஸ்டர், அவருக்கு எங்கிருந்து அந்த தைரியம் வந்தது? அவர் எப்படி அந்த பாம்பை பிடித்து துணிச்சலுடன் இழுத்து வந்தார்? அந்த பாம்பு படம் எடுத்து ஆடிக்கொண்டிருந்தது. நாங்கள் அதை போட்டு அடித்தோம். ஆகவே பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட தைரியம் இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு வரும். ஆமேன். ஹல்லேலூயா. இன்னும் அநேக சாட்சிகள் என்னிடம் உள்ளது. அநேக சாட்சிகளை நான் கண்டிருக்கிறேன். இந்த சாட்சிகள் ஒவ்வொன்றையும் நான் உங்களுக்கு சொல்லி அதன் மூலமாக இயேசுவின் சுவிசேஷத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆமேன். ஹல்லேலூயா. விசுவாசியுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். பெரிய ஊழியக்காரர்கள், இன்றைய நிலையில் இருக்கும் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள பெரிய ஊழியக்காரர்கள் சொல்வதை கண்டு நீங்கள் பின்வாங்கி போகாமல் இருங்கள். எழும்பி பிரகாசியுங்கள். ஊழியம் செய்வதற்கு வயது தேவையில்லை. எந்த வயதிலும் இன்றைய நிலையில் மரிக்கக்கூடிய தருவாயில் இருக்கும் ஒவ்வொருவரும் கூட தேவனுடைய அன்பை பேசலாம், மற்றவர்களுக்கு சொல்லலாம். ஆமேன். ஹல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அன்பை உலகத்துக்கு சொல்லுங்கள். மற்றவர்கள் தடை செய்கிறார்கள் என்பதை நம்பி நீங்கள் சோர்ந்து போய் மரக்காலுக்குள் மூடப்பட்ட விளக்காக இருக்காதீர்கள். நீங்கள் மலை மேல் உள்ள பட்டணத்தில் பட்டணமாயிருக்கிறீர்கள். நீங்கள் விளக்கு தண்டின் மேல் இருக்கும் பிரகாசமான விளக்காயிருக்கிறீர்கள். தேவனுக்கு பிரியமானவர்களே, எழும்பி பிரகாசியுங்கள். உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு வீசப்பட வேண்டும். நீங்கள் ஒளியின் பிள்ளைகள். நீங்கள் ஒளியானவரின் பிள்ளைகள். ஆமேன். ஹல்லேலூயா. விசுவாசிப்போம் இயேசுவை. ஜெபம் செய்வோம். எங்களை அன்பாய் நேசிக்கும் எங்கள் பரம தகப்பனே, அப்பா, எங்கள் ஊழிய பாதைகளை திறந்து விடும் ராஜா. உம்முடைய அன்பை உலகத்திற்கு நாங்கள் சொல்ல கிருபை தாரும் தகப்பனே. எழும்பட்டும் ராஜா. ஆடல் பாடல் மட்டுமல்ல இயேசுவின் ஊழியம். தேவனுடைய வாயாக இருந்து அவர்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அக்னியாக இருக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. அக்னிமயமான வார்த்தைகளை ஜனங்களுக்கு தாரும் தகப்பனே. மரித்தோர் எழுந்திருக்க செய்ய கிருபை செய்தருளும் அப்பா. வியாதியஸ்தர்களை குணமாக்கும் தகப்பனே. நோயுற்றோர் குணமாகட்டும் ராஜா. குஷ்டரோகிகள் சுத்தமாகட்டும் தகப்பனே. இலவசமாய் பெற்று இலவசமாய் கொடுக்க ஆசீர்வதியும் தகப்பனே. ஒவ்வொருவருடைய சிறுமையான ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அவர்கள் தேவைகளை சந்தியும் ராஜா. சமாதானத்துடன் நடத்தும் ராஜா. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. துதி கன மகிமை அனைத்தும் ஒருவருக்கே செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தேவனே, எங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உம்முடைய வார்த்தைகளாக இருக்க கிருபை செய்தருளும் அப்பா. எங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அன்புள்ள வார்த்தைகளாக இருக்க கிருபை செய்தருளும் தகப்பனே. எங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நன்மைகளை செய்யக்கூடிய வார்த்தைகளாக இருக்க கிருபை செய்தருளும் அப்பா. எங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜீவனை தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்க கிருபை செய்தருளும் அப்பா. எங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் காயங்களை ஆற்றக்கூடிய வார்த்தைகளாக இருக்க கிருபை செய்தருளும் தகப்பனே. எங்களுடைய சிந்தை, எங்களுடைய செயல்கள் அனைத்தும் உம்முடையதாயிருக்க கிருபை செய்தருளும் அப்பா. ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.